வணக்கம். இன்றைக்கு வகுப்பில் சார்பெழுத்துக்கள் வகைகளில் ஒன்பதாவது வகையான மகர குறுக்கம் பார்க்க போகிறோம். மகர குறுக்கம், மகரம் இம் என்னும் மெய்யெழுத்த மகரம்னு சொல்லுவோம். குறுக்கம் தன் மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிப்பது. மகர மெய்க்கு அரை மாத்திரை. இம் என்னும் மெய்யெழுத்து தன் மாத்திரை அளவில் இருந்து குறைந்து ஒலித்தல் மகர குறுக்கம் எனப்படும். நன்னூல் நூற்பா தொண்ணூற்றி ஆறு. ந ந முன் வக்கான் மிசையும் மக் குறுகும் அப்படின்னு சொல்லுது. நகர நகர முன், அதாவது டன்னகரத்தும் ரன்னகரத்திற்கு முன்னும் வகரம் வரின் மகரம் குறுகும் என்பது இந்த நூல்பாவின் பொருள். பாருங்க, நகர நகர மெய்களில் ஒன்றன் முன்னும் வகர உயிர்மெய்யின் பின்னும் மகரமெய் தன் அரை மாத்திரையில் இருந்து கால் மாத்திரையாக குறைந்து ஒலிக்கும். எடுத்துக்காட்டு பார்க்கலாம். போலும் இந்த சொல் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் உகரம் கெட்டு போல் அப்படின்னு மாறும். அதற்கடுத்தது இந்த லகரம் போன் என திரியும். இந்த போன் என்ற இடத்தில் வந்து அதற்கு அடுத்து வரக்கூடிய மகரம் தன் அரை மாத்திரையிலிருந்து கால் மாத்திரையாக குறுகும். மருளும் இந்த சொல்லுலையும் இந்த லகரத்தில் இருக்கிற உகரம் கெட்டு மருள் என்றாகி பின்பு மருண் என்று புணரும். இப்படி புணரும் மக நகரமெய் அடுத்து வரும் மகரம் தன் அரை மாத்திரையிலிருந்து கால் மாத்திரையாக குறுகும். பாருங்க, செய்யுளில் இடம்பெறும் போலும் மருளும் ஆகிய மகர ஈற்று சொற்கள் ஈற்று அயல் உகரம் கெட்டு போல் மருள் என்றாகி பின் போன் மருண் என திரியும். இவ்வாறு திரியும் நகர நகரங்களின் முன்னுள்ள மகரம் தன் அரை மாத்திரை அளவில் இருந்து கால் மாத்திரை அளவில் ஒலிக்கும். அடுத்ததா மகர ஈற்று சொல் முன் வகர முதல் மொழி வந்து சேரும் பொழுது நிலைமொழி மகரம் தன் அரை மாத்திரையில் இருந்து கால் மாத்திரையாக குறைந்து ஒலிக்கும். எடுத்துக்காட்டு பாருங்க, வரும் வளவன். நிலைமொழியில இம்முல முடிஞ்சிருக்கணும், வருமொழியில வகரத்துல தொடங்கி இருக்கணும். இந்த எடுத்துக்காட்டை கவனிங்க. வரும் வளவன், தரும் வனிதா, பேசும் வள்ளல். இப்படி எந்த சொற்கள் எடுத்துக்கிட்டாலும் நிலைமொழி மகரத்துல முடிஞ்சிருக்கணும், வருமொழி வகரத்துல தொடங்கி இருக்கணும். இதை நினைவு வச்சுக்கோங்க. இதுதான் மகர குறுக்கம். வரும் இது மகர ஈற்று நிலைமொழி, வளவன் இது இவ்வென்னும் வகர முதல் மொழி. போன் மருண் என்னும் இரண்டு நகர நகர மெய்களின் முன்னும் வகர மெய்யுடனும் வரும் மகரம் தன் இட வகையால் மூன்று ஆகும். ஏன் மகர குறுக்கம் சார்பெழுத்துக்களின் விரியில மூன்று ஆகுதுன்னா, போன் என்ற சொல்லிலும் மருண் என்ற சொல்லிலும் வகர மெய்யுடனும் இப்படி மூன்று இடங்களில் வருவதனால மகரம் இட வகையால் மூன்றாகும்.
அடுத்ததா மகரம் குறுகும் இடங்கள் பார்க்கலாம். மருண் என்ற சொல்லில் வரும் மகரமும், மருளும் என்றால் அச்சம், வியப்பு, அறியாமை என்பது பொருள். போன் என்ற சொல்லில் வரும் மகரமும், போலும் என்றால் அசைச்சொல், ஐய குறிப்பு சொல். இவைகள் இரண்டும் தற்போது வழக்கில் இல்லை. அடுத்ததாக வருமொழியில் வக்கான் வரும்பொழுது, அதாவது வகர உயிர்மை வரும்பொழுது மகரம் குறுகும். வகர வர்க்க எழுத்துக்களின் பின்னும் குறுகும். எடுத்துக்காட்டு பேசும் வார்த்தை, தேடும் விடை, மிதக்கும் வீடு, பாயும் வேங்கை, ஓடும் வைகை, தேடும் வெற்றி, இவைகளெல்லாம் மகரம் குறுகும். அடுத்தது மகரம் குறுகா இடங்கள் பார்த்தா பணம் கிடைத்தது. வருமொழியில வேறு உயிர்மெய்கள் வந்ததுன்னா மகரம் தன் மாத்திரையிலிருந்து குறுகாது. மனம் உடைந்தது, பறக்கும் பறவை, தவழும் மேகம், இது போன்ற வருமொழியில வேறு உயிர்மெய் எழுத்துக்களோ உகர எழுத்துக்களோ வரும் பொழுது மகரம் தன் மாத்திரையிலிருந்து குறுகாது. இந்த வகுப்புல மகர குறுக்கம் பற்றி தெளிவா பார்த்தோம். அடுத்த வகுப்புல வேறு இலக்கணத்தோடு நாம சந்திப்போம். நன்றி.